Hi friends, Anbudan smile YouTube சேனலின் சார்பாக அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் தனசேகரன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை பூத்தோட்டம் தாங்க. ஆமாங்க, மல்லிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம். அதுலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க கொண்டப்பநாயக்கன் பாளையங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தாங்க நாம் வந்து மல்லிகை பூ தோட்டம் வச்சுருக்கிறங்கிற ஒரு விவசாயியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நண்பர் வீட்டுக்கு அருகிலேயே அவர் தோட்டம் வச்சுருக்காரு. வாங்க, மல்லிகையோட பராமரிப்பு, அதோட பயன்கள், மல்லிகை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
யார்?
இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை தோட்டத்தில் தான் இருக்கோம். வாங்க போகலாம். ஏங்கக்கா இது நாத்தா நடுவீங்களாங்க்கா இல்லை
ஏங்க நாத்தா தான் நட்டணுங்க.
நாற்று நடுவீங்க?
ஆமாங்க.
எத்தனை நாள் கழிச்சு இதாகுங்கக்கா நாற்று நட்டினோம்னா?
ஒரு ஒன் இயர் ஆகுங்கண்ணா.
ஒரு வருஷம் ஆயிடுங்களாங்க்கா?
ஆமாங்க. வருங்க, சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக வருங்க. ஒரு ஆறு மாசத்துல பெருசாக மகசூல் கிடைக்கணும்னு ஒரு வருஷம் ஆயிரும்.
ஒரு வருஷம் ஆயிடும். சொட்டு நீர் பாசனம் தாங்கக்கா?
ஆ, சொட்டு நீர் இருக்கும், தண்ணி நிற்கலாங்க. நம்மளுக்கு வந்து பெஸ்ட் எதுன்னா தண்ணி ஏற்றுறதுக்கு ஆள் இருக்கிறது இல்லைங்களா, அதனால சொட்டு நீர் போட்டுருவோம்.
சொட்டு நீர்.
ஆமாங்க.
இது வந்து மல்லி ஏங்கக்கா?
ஆமாங்க.
இப்போ நான் பொறிக்கிற மாதிரி இருந்தால் எப்படி எப்படி மொக்கை இருக்கிற மாதிரி இருந்தால் பொறிக்கலாமாங்க்கா?
இந்த பார்க்கு வந்துருங்க. இது இந்த பூ தான் எடுக்கலாங்க. பாருங்க, சரிங்களா?
இந்த மாதிரி இருந்தால் எடுக்கணுங்களா?
இங்கே இருக்கு பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க. இதை எடுத்துக்கலாங்க. ம் ம் ஆமாம், பெருசு மட்டும் எடுக்கலாங்க.
ஓ, இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்குங்கக்கா.
வேறு இந்த பூ இந்த பூ எடுக்கலாங்க. வேறு எது நெக்ஸ்ட் இது எடுக்கலாங்க. இதுவும் எடுத்துக்கலாங்க. அப்புறம் இந்த செடியில் அவ்வளோதாங்க. ஏன்னா பனி காலங்கிறனால இருக்கும்.
ஆமாங்கக்கா.
இந்த பாருங்க, இது எடுத்துக்கலாம்.
ஈவினிங் எடுக்க மாட்டேங்க, காலையில் மட்டும்.
ஈவினிங் வந்து எடுத்தால் நாங்கள் மார்க்கெட் கொண்டு போக முடியாதுங்களா,
ஓ சரி சரி சரிங்கக்கா.
அதனால இந்த டைம்ல எடுக்க முடியும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாத்தா தான் நடாங்க.
ஆமாங்கண்ணா, நாத்தா தான் நடணும்.
நாத்தா நட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே சொட்டு நீர் பாசனத்தில் தான் வந்து எல்லாமே இங்கே விவசாயம் பண்ணுறாங்க. நாத்தா போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் பூ கொடுக்கும். ஒரு வருஷத்துக்கு மேலே போனால் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு டெய்லி பறிக்கிற அளவுக்கு கொஞ்சம் நல்ல விதமாக பூக்கள் கொடுக்கும்.
ஏன்னா இந்த சைடு காலையிலே பொறிச்சுக்குவோம்.
இது எத்தனை மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்கக்கா பொறிக்கிறதுக்கு?
ஆமாம், இது பொறிக்கிறது நான் காலையில் ரெண்டு மணிலேருந்தும் கூட பொறிக்கலாங்க. பூ வந்து பன்னெண்டு மணிக்கு மேலேயே பூ ஆகிருங்க.
விடியற்காலையில்?
ரெண்டு மணிலேருந்து பொறிக்கிற ஸ்டார்ட் பண்ணலாம். பேட்ரி வச்சு, நெத்தி பேட்ரி வச்சு பொறிக்கலாங்க.
ஓ,
பூ வந்து அதிகமாக வந்துட்டு நம்ம ஏன்னா ஆள் கிடைக்கலன்னு அந்த நேரத்துலேருந்து எடுக்கலாங்க. இப்போ பூ கம்மியாகிறதுலேருந்து நம்ம ஒரு ஆறு ஆறரைலேருந்து எடுத்தாலும் கரெக்டாக இருக்கும்.
ஆறு ஆறு.
ஏன்னா ஃபஸ்ட்டு போகிற பூ தான் ரேட்டு கிடைக்கும் நம்மளுக்கு.
ஆமாங்க.
அதனால தான் காலையில் நேரத்தில் எடுத்துக்கணும்.
பூ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நைட்டு வந்து ரெண்டு மணிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா டார்ச்சு யூஸ் பண்ணி பொறிச்சிட்ருக்காங்க. ஏன்னா எதுக்காக அவ்வளோ சீக்கிரமாக பொறிக்கிறாங்கன்னா, அப்போனா தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தையில் வந்து அந்த பூவை வந்து ஃபஸ்ட்டாக வாங்குவாங்க. அதுக்காக தான். அதுவும் மல்லி தானேங்கக்கா?
ஆமாங்க, அது வந்து இப்போ சின்ன செடிங்க.
ஓ
அதுக்கு அடுத்தது அது சின்ன செடி இருக்குது அந்த லாஸ்ட்டு.
ஓ சரி சரி சரிங்கக்கா. இது அப்படியே க்ளோஸ் அப் பாருங்க. இது போட்டோம்னா மறுபடியும் எத்தனை நாள் வரைக்கும் இது அப்படியே பூ கொடுத்துட்டு இருக்குங்கக்கா? எத்தனை
பூ வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு தொடர்ந்து பூ வருங்க.
பதினஞ்சு நாளைக்கு
மறுபடியும் மறுபடியும் வந்து அப்புறம் பூ கம்மியாயிருங்க. அப்புறம் நம்ம அடுத்தது மருந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மருந்து கொடுக்கணுங்க.
மருந்து கொடுக்கணுங்களாங்கக்கா?
ஆமாங்க.
பூ கொடுக்குற போது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு பாஞ்சு நாளைக்கு வந்து நம்மளுக்கு பூ வந்து கொடுத்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு பராமரிக்கிறதுக்காக மருந்துகள் அடிக்கணும். மருந்துகள் அடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இதை அப்பப்போ கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து தலையும் மறுபடியும் பூக்கள் வந்து அதிகமாக கொடுக்கும்.
வணக்கங்க, நாங்கள் என் கொடம்பநாயக்கம்பாளையத்துலேருந்து பேசுகிறேங்க. மல்லிகை பற்றி சொல்ல ஆசைப்படுறேங்க. மல்லிகைப்பூ வந்து வருமானம் இருக்குங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஈல்டு கொடுக்கணுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மருந்து அடிக்கணுங்க. அடி உரம் கொடுக்கணுங்க. அப்புறம் பெருசாக என்னென்னு பார்த்தா பனி காலத்தில் வந்து பூ அதிகமாக கிடைக்கிது, ஆனால் அந்த அளவுக்கு ரேட் இருக்குங்க. வெயில் காலத்தில் வந்து ரேட் இருக்காது, பூ அதிகமாக கிடைக்குங்க. ஏன்னா பனிக்கு வந்து பூ வந்து கொஞ்சம் சுருங்கின மாதிரி ஆயிருங்க. பெருசாக சொல்ல வரக்கு என்னென்னா ஆள் வச்சு எடுக்கிறதுனால எங்களுக்கு நிறைய பூ வந்து இன்னும் நல்லா இருக்குங்க.
ரேட்டெல்லாம்க்கா வெயில் காலத்தில் வந்து
அதிகமாக கிடைக்குங்க. வெயில் காலத்தில் ரேட் கம்மியாக இருக்குது. அப்புறம் முகூர்த்த சீசனில் ரேட் இருக்குங்க.
தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சொட்டு நீர் பாச
சொட்டு நீருங்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி விடணுங்க.
பதினாலு நாளைக்கு ஒரு தண்ணி.
ஆள் வச்சு கட்டுறதுனால எங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு வந்து ட்ரிப்பு மூலிமா கொடுக்குறோங்க. உரம் ட்ரிப்பு மூலிமா கொடுக்குறோங்க. அது போக உப்பு வந்து நாங்கள் ம மண் வெட்டியில் பறித்து எடுத்து உப்பு கொடுப்போங்க. மருந்து வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மருந்து கொடுப்போங்க. பரவாயில்லைங்க, எங்களுக்கு ரொம்ப மோசம்னு சொல்கிற அளவுக்கு இல்லைங்க.
இது எப்படிங்கக்கா நாற்றா இருக்கும்போது தண்ணி இருந்துகிட்டே இருக்கணுமா இல்லை அப்படி இல்லை இல்லைங்க?
அப்படியெல்லாம் இல்லைங்க. அப்பவும் ஒரு பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா கொடுத்தா போதுங்க.
அப்படி இல்லை இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா
மெயினாக வந்து ஸ்ப்ரே மருந்து அதிகமாக கொடுக்கணும்.
ஸ்ப்ரே மருந்து.
ஸ்ப்ரே மருந்து வழியாக அந்த பூச்சி களைக்கொல்லி பூச்சி வலை தாக்குதுங்களா, ஒரு மருந்து மொக்கெல்லாம் இப்படி கருகிருங்க.
ஆ ஆமாங்கக்கா.
அதுவே பாருங்க இந்த மொக்கு எப்படி இருக்குன்னு. இது வந்து இதுக்கெல்லாம் ஸ்ப்ரே மருந்து அடித்தாதான் கண்ட்ரோல் ஆகுங்க.
இந்த மாதிரி இருக்க வராமல் இருக்கிறக்கோசரம் தான் இங்கே ஸ்ப்ரே அடித்து இதை பராமரிச்சுட்டு இருக்காங்க.
இது வந்து காம்பாளுகள்னு சொல்லுவாங்க. இதையே
அப்படின்னாங்கக்கா?
அதாவது காம்பு சுருக்கம் வந்தால் அந்த பூ வந்து மகசூல் நம்மளுக்கு மார்க்கெட்டில் எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம வாங்குவோங்களா காசு கொடுத்து, அது கட்ட முடியாதுங்க.
ஆ கட்ட முடியாதா அதுங்களா?
பூ வந்து இந்த மாதிரி இருக்கிற பூ தான் நல்லா எடுப்பாங்க. இருங்க, எடுத்துருங்க.
இதுலேன்னு பார்த்தாலும் நிறையா சிரமங்கள் இருக்குது, நிறையா இது.
சிரமங்கள் இருக்குது. எல்லா நாளும் நாங்கள் காலையில் அதிகாலை எந்திரிச்சே தான் பறிக்கணுங்க. சிரமத்தை பார்க்காம பசங்களுக்கு சாப்பாடெல்லாம் வச்சு செஞ்சு வச்சுட்டு தான் வந்து நாங்கள் பறிக்கணுங்க. ஆளுகளும் அப்படித்தான் நேரமாக போய் கூட்டிகிட்டு வரணுங்க. டைமுக்கு டீ கொடுக்கணுங்க, ஸ்நாக்ஸ் கொடுக்கணும். எல்லா சிரமத்துக்கு மேலே தான் எங்களுக்கு வருமானம் கிடைக்குங்க. ஏன்னா அவங்களுக்கும் நாங்கள் பராமரிக்கணுங்க, அவங்களையும் நல்லா கவனிக்கணுங்க.
கண்டிப்பாங்கக்கா.
என்ன சொல்ல வர்றதுன்னா, பனிக்காலத்தில் வந்து அதிகமாக பூ கிடைக்காதுங்க. ஆனால் கொஞ்சம் ரேட் இருக்குங்க.
இப்போ நா நாற்றை வச்சு ஒரு வருஷம் கழிச்சு தான் அதோட மகசூல் வந்து.
ஒரு வருஷம் ஆறு மாதத்துல ஒவ்வொரு பூவாக வருங்க. ஒன் இயருக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு மகசூல் கிடைக்குங்க.
ஓகேங்கக்கா. ஒன் இயருக்கு அப்புறங்க்கா அது எத்தனை நாளைக்கு?
ஒரு இருபது நாளைக்கு வந்து தொடர்ந்து பூ வருங்க. மறுபடியும் அப்புறம் வந்து பூ குறைஞ்சிருங்க. இருக்கிற அரும்பெல்லாம் வந்ததுன்னா அப்புறம் பூ குறைஞ்சிருங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து செடி கட் பண்ணி விடணுங்க. கட் பண்ணாதான் நம்மளுக்கு துளிர் விட்டு அரும்பு வந்து பூவாக கிடைக்குங்க.
இது வந்து அப்படியே கண்டினியூவாக வந்துகிட்டே தான் இருக்குங்கக்கா.
ஆ வந்துட்டே இருக்குங்க வந்துட்டே இருக்குங்க.
வந்துகிட்டே வந்து
அதான் வெயில் காலத்தில் வந்து நல்லா பூ கிடைக்குங்க. பனி காலத்தில் வந்து அதாவது கருகல் வந்துருங்க. பா காம்பு மொக்குல கருகல் வந்து அதுக்கு வந்து நம்ம கரெக்டாக பூ கொண்டு வரோன்னா ஸ்ப்ரே மருந்து கொடுத்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஸ்ப்ரே மருந்து பண்ணணுங்க.
கரெக்டாக பராமரித்து கரெக்டாக ஸ்ப்ரே மருந்து கொடுத்து. ஓகே ஓகே,
இதனால் எங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, பரவாயில்லைங்க, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா கிடைக்கும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறோம்.
கண்டிப்பாக கிடைக்குங்கக்கா.
அவ்வளோதாங்க.